Hey guys, welcome to Dharun's hobbies channel. இந்த vlog பார்த்தீங்கன்னா என்னுடைய டெலிவரிக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் டைம் நான் அம்மா வீட்டுக்கு போகிறது அண்டு நான் பிறந்து வளர்ந்த அந்த அழகான ஊரை பாப்பா ஃபர்ஸ்ட் டைம் விசிட் பண்ண போகிறதும் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த vlog வந்துட்டு எங்கள் 3 பேருக்குமே ரொம்ப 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 ஸ்பெஷலான அண்ட் ரொம்ப ஹாப்பியான vlog. ஏன் அப்படின்னா பாப்பாவோடு சேர்ந்து ஃபர்ஸ்ட் டைம் ஒரு vlog இல்லையா, அதனால் இந்த vlogக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் Dharun's hobbies சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாலும் அண்ட் நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த vlog ஒரு சின்ன லைக்கும் கொடுத்துருங்க. வாங்க இப்போ vlogக்குள்ளே போகலாம். இவ்வளோ கெட்டப்பை சேஞ்ச் பண்ணியும் மண்டை மேலே இருக்கிற கொண்டையே மறந்துட்டோமே அப்படின்ற மாதிரி ஊருக்கு போகிற சந்தோஷத்துலேயும் பாப்பா கூட ஃபர்ஸ்ட் டைம் vlog எடுக்க போகிறோம் அப்படின்ற சந்தோஷத்துலேயும் மேலே ஒன்று ஃபேனை வந்து ஆஃப் பண்ண மறந்துட்டோம். அதனால் அருண் பேசுனது கூட ஓரளவுக்கு கேட்டுச்சு, நான் பேசுனது சுத்தமாக கேட்கவே இல்லை. அதனால் இப்போ வாய்ஸை வந்து கட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் பண்ணிகிட்ருக்கேன். எப்போவுமே போல தான் நான் ஒன்று நினச்சேன், அது ஒன்று நடந்துச்சு. நாங்கள் வந்து சாட்டர்டேவே ஊருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கிளம்புனோம். ஆனால் வந்து சாட்டர்டே போக முடியல, சண்டே தான் ஊருக்கே கிளம்புனோம். ஆனால் வெனஸ்டேலேருந்தே பாப்பாவுடைய ட்ரெஸ்ஸு அப்புறம் அவளுக்கு தேவையான திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வைக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பேசிக்காக என்னெல்லாம் எடுத்து வைக்கணுமோ அதெல்லாம் ஃபஸ்ட்டே எடுத்து வச்சுட்டோம். இந்த மாதிரி ஊருக்கு போகும்போது பேக் பண்ணும்போது கண்டிப்பாக ஏதாவது ஒன்று மிஸ் பண்ணிவிடுவோம் இல்லையா, அந்த மாதிரி எதுவுமே மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதால 2 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு எல்லாத்தையுமே பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணியாச்சு. டெலிவரிக்கு அப்புறம் வந்துட்டு எல்லா கேர்ள்ஸுமே வந்துட்டு அம்மா வீட்டில் தான் இருப்பாங்க 3 மாதம் 5 மாதத்துக்கு. ஆனால் நான் வந்துட்டு டெலிவரிக்கு அப்புறம் வந்துட்டு அம்மா வீட்டுக்கு போகலை. அம்மா தான் எங்கள் கூட இருந்து என்னையும் பாப்பாவையும் பார்த்துக்கிட்டாங்க. பாப்பா பிறந்து 3 மாதத்துக்குள்ளே அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஒரு நைட்டாவது ஸ்டே பண்ணிட்டு வரணும் அப்படின்னு சொன்னாங்களாம். சரி 3 மாதம் முடியறதுக்குள்ளவே போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். டெலிவரிக்கு அப்புறம் அம்மா வீட்டுக்கு போகாததுக்கு ஒரு பெரிய ரீசன்லாம் எதுவும் கிடையாது. இங்கே நான் சென்னையிலே வந்துட்டு டெலிவரி பார்த்துக்கிட்டேன். இங்கேருந்து அம்மா வீட்டுக்கு போகிறதுக்கு ரொம்ப லாங் ட்ராவல் அப்படின்றதால இப்போதைக்கு வேணாம் அப்படின்னு நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டேன், அவ்வளோதான். எப்போவுமே இந்த பொறுப்பான வேலைகள் எல்லாத்தையுமே வந்துட்டு நான் அருண்கிட்டே ஒப்படைச்சிடுவேன். ஏன் அப்படின்னா அந்த வேலையை வந்து பர்ஃபெக்டாக அருண் மட்டும்தான் செய்வாங்க. ஒரு பொருள் கூட மிஸ் ஆகவே ஆகாது, அந்த அளவுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சிடுவாங்க. இந்த வேலைன்னு இல்லை, எந்த வேலை கொடுத்தாலுமே அதே மாதிரி தான். அதனால் வந்துட்டு அருண்கிட்ட ஒரு வேலையை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை பற்றி அதுக்கப்புறம் யோசிக்கவே வேண்டாம், பயப்படவும் வேண்டாம், அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக செஞ்சிடுவான். இந்த ஒரு பெரிய பேக்கு ஃபுல்லாக பாப்பாவோட ட்ரெஸ்ஸை மட்டும் ஃபில் பண்ணியாச்சு. என்னோடய திங்ஸ்லாம் அதில் எதுவுமே கிடையாது. அண்ட் அவளுக்கு தேவையான ஆயில் சோப்பு எல்லாத்தையுமே அந்த குட்டி பேக்கில் ஃபில் பண்ணி வச்சுட்டான். வீட்டில் போட்ட திங்ஸ் எல்லாம் போட்டபடி இருந்துச்சு, அதெல்லாம் வந்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்புறதுக்கே வந்துட்டு 3 மணிக்கிட்ட ஆகிடுச்சு.
அதுக்கப்புறம் வந்துட்டு பாப்பாவை ரெடி பண்ணோமா, அதனால் வந்துட்டு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. ஸோ சாட்டர்டே ஊருக்கு போகாததுக்கு காரணம் முழுக்க முழுக்க என்னுடையது தான். ஏன் அப்படின்னா எப்போவுமே ஊருக்கு போகிறேன் அப்படின்னா முந்தின நாளே எல்லாத்தையுமே வந்து வீட்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சுடுவேன். ஆனால் இந்த டைம் வந்துட்டு என்னால் ஃபஸ்ட்டு இருந்த அளவுக்கு இப்போ பிரிஸ்காக இருக்க முடியல. Because இப்போ தான் வந்து டெலிவரி முடிஞ்சிருக்கு அப்படின்றதால அந்தளவுக்கு நிறைய வேலை என்னால் செய்யவே முடியல. அதனால் ஓரளவுக்கு தான் வீட்டை வந்து க்ளீன் பண்ணி வச்சேன். அப்புறம் மீதி இருந்த வேலையெல்லாம் சாட்டர்டே அன்றைக்கி தான் நான் வந்து செஞ்சேனே. அது எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கிறதுக்கே மணி 1 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நானுமே வந்து ரெடி ஆகிட்டேன். பாப்பாவும் ரெடி பண்ணணும்னு வந்ததுக்கப்புறம் தான் டைம் பயங்கரமாக ஆகிப்போச்சு. பாப்பாவுமே நான் ரெடி பண்ணிட்டேன். ஃபைனலாக வந்துட்டு ஐப்ரோ வைக்க வேண்டிய வேலை மட்டும்தான். ஐலைனர் எடுத்துகிட்டு போயிட்டு ஐப்ரோவில் டச் பண்ணது தான். அவ்வளோதான், பயப்புள்ள முழிச்சுக்கிட்டா. அதுலேருந்து அழவும் ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் வீட்லேயே மணி 4 ஆகி போச்சு. அதனால் இதுக்கப்புறம் போனால் அன்டைமில் போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாட்டர்டே போகிறது கேன்சல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சண்டே நைட்டு வந்து 2 மணிலேருந்து கிளம்ப ஆரம்பித்தோம் நாங்கள். அவ்வளோ சீக்கிரமாக எந்திரிச்சுமே நாங்கள் ரொம்ப லேட்டாக தான் வீட்டிலேருந்து கிளம்புனோமே. ஒரு வேலையுமே இல்லை. நானும் பாப்பாவும் ரெடி ஆகிறது மட்டும்தான். நான் ரெடி ஆகிட்டேன். பாப்பாவை தான் ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப லேட்டாகி போச்சு. பாப்பாவை ரெடி பண்ணுறதுலேயே ரொம்ப கஷ்டமான மிகப்பெரிய வேலை என்னென்னா அந்த ஐப்ரோ போடுறது மட்டும்தான். அது போடுறதுக்குள்ளே என்ன ஒரு ஆட்டம் ஆட்டிகிட்ருப்பா தெரியுமா அந்த மண்டையை. அந்த ஐப்ரோவை போட்டு முடிக்கிறதுக்குள்ளே சொபா 1000 வேலையை முடிச்சிடலாம் போல இருக்குது. அந்த ஒரு வேலையை பண்ணுறதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. இந்த விலாகில் வந்துட்டு ஒரு குட்டி விஷயம் வந்து ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, எங்கள் 2 பேருக்கும் இப்படி ஒரு குட்டி பாப்பா வரும் அப்படின்னு நாங்கள் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. இப்படி ஒரு விஷயத்துக்கு நாங்கள் வந்து ஆசைப்படவுமே இல்லை. ஆசைப்படலை மீன்ஸ் நான் எதை சொல்ல வரேன் அப்படின்னா, குழந்த மேலே ஆசை இல்லாமல் இருக்கிறதோ, அப்படி இல்லைன்னா வந்து குழந்தையே வேணாம் அப்படின்னு இருக்கிறதோ அப்படிலாம் கிடையாது. எதுவுமே நம்ம கையில் இல்லை இல்லையா? ஒரு விஷயம் 90% நடக்கிறதுக்கு சான்ஸே இல்லை, பட் 10% நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குன்னு இருக்கு இல்லையா? அந்த மாதிரி காட் கிரேஸில் 10% நடந்த ஒரு விஷயந்தான் எங்களுக்கு கிடைச்ச இந்த குட்டி தேவதை. இந்த ஒரு விஷயத்த வந்து நான் வந்து கொஞ்சம் லைட்டாக சொல்லும்போதே எனக்கு வந்துட்டு கொஞ்சம் கண்ணெல்லாம் கலங்குது, ரொம்ப எமோஷ்னல் ஆகுது. ஸோ கண்டிப்பாக வந்து இது காட் கிரேஸ் மட்டும்தான் நான் சொல்லுவேன், மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஸோ இதிலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, யாருக்குமே வந்து இது நடக்காது அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்காமல் இருக்கவே இருக்காது. அட்லீஸ்ட் ஒரு 1% சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அதில் கூட நடக்கும். ஸோ குழந்த விஷயன்றது மட்டும் கிடையாது, எந்த விஷயமா இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் இது நடக்காது, உன்னால் முடியாது, இல்லை இது உனக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னாலும் நம்ம கையில் எதுவுமே கிடையாது. நமக்கு மேலே ஒரு பவர் இருக்குது. அது நினச்சிது அப்படின்னா எல்லாமே வந்துட்டு நமக்கு கைக்கூடி வரும்.
நேத்தே ஊருக்கு கிளம்ப வேண்டியது. இந்நேரம்லாம் நான் எங்க அம்மா வீட்டுல நல்லா கொரட்டை விட்டு தூங்கிட்டு இருந்திருப்பேன்.
எப்படி தூங்குவ பாரு, எப்படி தூங்குவ பாரு.
ஆ. ஏன்?
கோழி கூதோ இல்லையோ, நான் என் மாமியார் கூவிடுவாங்க டைம் ஆயிடுச்சுன்னா.
ஆல் இண்டியா ரேடியோ அது பேரு.
ஏம்மா சொன்னா எப்படி
இங்கே தாண்டி இங்கே தாண்டி இங்கே வேறு, இங்கே தான் உனக்கு ராஜாங்கம், புரியுதா?
அங்க போனாலும் ஏன் ராஜாங்கம் தான் தெரியுமா?
தூங்குறதுக்கு தூங்குறதுக்கு அங்கே போனால் 5 மணிலேருந்து பெனாத்தினே இருப்பாங்க.
பெண்ணாத்துவாங்க.
ஆ, தூங்க முடியுமா?
நான் எவ்வளவு பெரிய திறமைசாலியா இருந்தா அதெல்லாம் காதுல வாங்கிட்டு தூங்குவேன் பாத்துக்கோ.
ம். இங்கே இருந்தால் உன்னை வந்து யார் பெனாத்துவா? யாரும் கிடையாது.
அதான் உன் பொண்ணு இருக்குது.
ம்.
ஆ ராசாத்தி அப்படியே ரெண்டாவது ராசாத்தி என்னை விட்டு போயிருக்குது. இப்படி படுத்து கண்ணு மூடி இப்படி கண்ணு இழுத்துனே போவோம். அப்பதான் அழுவும். அப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, ஓ இதுவும் ஒரு ராசாத்தி தான் போல இருக்கு அப்படின்னு.
ஐ குட்டியாருனே குட்டியாருனே குட்டியாருனே.
நேத்து வந்துட்டு நேத்து அழகா கிளம்பிட்டேன். கிளம்பி எல்லாமே ரெடி ஆயிட்டேன். ரெடி ஆகி டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு உக்காந்தாச்சு வீட்லயே. அதோட இன்னைக்கு காலைல
இப்போ அப்படி தான் அழகாக ரெடி ஆகிட்டீங்க.
ரெடி ஆயிட்டேன்.
என்ன டைம் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ கம்முன்னு படத்துக்கு போகிறாங்க பாரு.
இன்னைக்கு கிளம்ப இன்னைக்கு டைம் இருக்குதுல்ல.
ஊவான்.
உங்கள் கூட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணுறதெல்லாம் இருக்குது. ஸோ அதை எல்லாத்தையுமே வந்துட்டு இதுக்கப்புறம் வர ஷார்ட்ஸ் அண்ட் லாங் வீடியோஸில் வந்துட்டு கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.
நான்
ஷேர் பண்ணுற விஷயத்தில் ஏதாவது ஒன்று ரெண்டாவது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். நாங்கள் வந்துட்டு ஊருக்கு வந்தாச்சு. வந்து பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். பாப்பாவை அருண் ஸ்ட்ரைட்டாக வச்சுருந்தான். ஆனால் அவள் எவ்வளோ கிராஸாக திரும்பி எவ்வளோ வேடிக்கை பார்க்குற பார்த்தீங்களா, அவ்வளோ க்யூட்டாக வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. எங்களுக்கே பயங்கர ஆச்சரியமாக இருந்துச்சு. மேரேஜுக்கு அப்புறம் அம்மா வீட்டிலேருந்து அருண் கூட வரும்போது கூட நான் அப்பா அம்மா விட்டுட்டு போகிறோமே அப்படின்னு எனக்கு அழுக வரவே இல்லை. ஆனால் அந்த டைமில் வந்து ஒரு முக்கியமான பர்சன் என் கூட இல்லை, அவங்கள வந்து மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற போல தான் ஃபீல் பண்ணி அழுதேன். ஆனால் 7th month அப்போது நான் வீட்டிலேருந்து கிளம்பும்போது எனக்குள்ளே ரொம்ப பயம் வந்துடுச்சு. இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு நம்மளால் வர முடியுமா, வருவோமா, அவ்வளோதானா, இதான் லாஸ்ட்டா அப்படின்ற போல் பயங்கரமாக பயந்து நான் அழுவ ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி பாப்பா கூட நானும் சேர்ந்து நல்லபடியாக வருவேன் அப்படின்னு காட் ப்ராமிஸாக நான் வந்து கொஞ்சம் கூட வந்து நினைக்கவே இல்லை. நிறைய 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 ஸ்ட்ரகிள்ஸ் அண்ட் வழிகளை தாண்டி நானும் பாப்பாவும் நல்லபடியாக அம்மா வீட்டில் கால் எடுத்து வச்ச அந்த செகண்ட் இருக்கே அப்பா, லைஃப்பில் இதை விட என்ன வேணும், எதையோ சாதித்த மாதிரி அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு. அந்த ஒரு ஃபீலிங்கை எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கெல்லாம் நோ வேர்ட்ஸ்ன்னு தான் சொல்லணும்.
அப்படியே கொஞ்சம் தான் எடு, அதுதான் பின்னாடி பேசிப்பேன் நான்.
தங்கப்பட்டே எப்பட்டியா அம்மா அம்மா எங்கே போச்சு 10 நாளா?
அந்த ட்ரெஸ்ஸை கைட்டு முதல்ல.
ஆயா எங்கே போச்சு 10 நாளா? ஆ ஆயா எங்கே போச்சு கேளு. ஆயா எங்கே போனா என்னை விட்டு 10 நாளா? ஆ நான் தூங்கவே இல்லை. எங்கே போனேன் என்னை விட்டுட்டு? ஆ ஏப்பா எங்கே போச்சு ஆயா ஒன்று விட்டுட்டு? ஆ தாத்தா வீட்டுக்கு வந்துக்கிறியா? தாத்தா வீட்டுக்கு வந்துக்கிறடி தங்கம், தாத்தா வீட்டுக்கு வந்துக்கிறியடி? தாத்தா வீட்டுக்கு வந்தியாம்மா? ஆ
ஐயா ஒரு வாரத்துக்காக பேசுறதுக்கு ஆள் கிடைச்சிருச்சு அதுக்கு.
ஆ தாத்தா வீட்டுக்கு வந்தியா?
ஏம்மா
பட்டே
ஒரு வாரத்துக்கு கதை பேசுறதுக்கு ஆள் கிடச்சிச்சு பாப்பாவுக்கு.
ஆ கதை பேச ஆள் கட்சித்தா? அம்மா சோறுலாம் ஆக்குமா? துணிங்களாம் அம்மா துவைக்குமா? நான் உன்னை கதை பேசணும் உட்காந்துக்கிறதுக்கு.
நான் எதுவுமே பண்ண மாட்டேம்மா.
ஏப்பா? ஆ
நான் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு வந்துக்கிறேன் இங்கே.
ஆ ஆ வந்து உன் புள்ளட்ட கொஞ்சிட்டாரு.
என்னை சாப்பாடெல்லாம் செய்ய சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அது நான் பார்த்துக்கிறேன்.
உன் புள்ளட்ட கதை பேச ஆறு.
அவங்க தாத்தா கிடையாது.
ஆ, தாத்தா கதை தான் பேசின்னு இருப்பார் இப்போ. தாத்தா கதையை பேசுவாரா? தாத்தா கதை பேசுவாரா? ஆ? எங்கடி போச்சு ஆயா 10 நாளாக விட்டுட்டு ஒன்று?
அடிமா, அப்படிதான் அடி.
உன்னை விட்டுட்டு எங்கே போச்சு ஆயா 10 நாளா?
அடி, வேகமாக அடி.
ஆ ஆ ஆ எங்கே போச்சு?
பப்புக்குட்டியே அடிமா, வேகமாக அடிமா.
வாய் பேச வரலையா? பேச வரலையா வாய்?
அடி. ஆ, அப்படிதான் அடி.
ஆ எங்கே காப்பு கீப்புனாங்க ஒன்னிங்கண்ணா போட்டு வரலையா?
ஆ, நான் இது பேர் வைக்கும்போது போடலான்னு.
ஏ ஆ ஆ அது எத்தனை பழகுதா?
அடிமா அடி.
அது எங்கே கட்டி தொங்குறது? ஃபேன்லையா? ஃபேனில் கட்டி தொங்குறதா? ஆ எங்கடி போனேன்னு இது என்னை பார்க்குது 10 நாளாக. என்னை விட்டு எங்கடி போ?
அது எப்படி பார்க்குது பாரு நம்பிக்கின்னு.
ஆ என்னை விட்டு எங்கடி போன 10 நாளாக? இப்போ கொஞ்சிற வாய்க்குட்டி அதுக்கு.
ஐயா சிரிக்கிறத பாரா.
ஆ ஆ ஆ அப்புக்குட்டியே, ஆ எங்கே போன 10 நாள் ஆயா என்னை விட்டு?
வாயாடியே.
ஐயோ சிரிக்கு தெரியும். என்னை விட்டு எங்கே போன? இப்போதான் மூஞ்சி தேர்த்து. அதுக்கு அம்மா நேரம் மூஞ்சி தெரியல. ஆ அம்மா நேரம் மூஞ்சி தெரியலையா ஆயா மூஞ்சி உனக்கு? ஆ
வந்ததுலேருந்து எங்கே தான் போனான்னு தெரில. வந்ததுலேருந்து ஆளே காணோம். இங்கே என்னடி பண்ணுற?
என்னம்மா
இது என்ன செடி? இது காஞ்சி போயிடுது.
எது?
காஞ்ச செடி அது.
அதெல்லாம் தக்காளி செடி.
தக்காளி செடியா? காய் காய்ச்சுதா?
இல்லை, நான் ஒரு பையன் கணக்கு தேடுறேன் தானே.
இதுக்கு எப்போ பாரு பையன் தேடுற வேலை, 5 ரூபாய் காசு தேடுற வேலை எங்கள் அம்மாவுக்கு. பாரு,
என்னடி பண்ணுற?
இங்கே ஏற்றி விட்ட மணி பிளான்ட்டு காஞ்சி போச்சு.
ஆ
ஏன் வளரல?
ஆ வயசாயிடுச்சுடி. ஆ பாரு வெள்ளை வெள்ளையா ஆயிடுச்சே. ஆ
ஃபஸ்ட்டு வந்தப்போ நல்லா பொதாரா இருந்துச்சு.
இப்போவும் புதராக தானே இருக்குதாங்க பாரு.
இல்லை, முதல் கொஞ்சோண்டு தான் இருந்தது. முதல் நிறையா இருந்தது.
ம் ம்
இங்கே காமி, இங்கே தான் சூப்பராக இருக்குது. போகும்போது இதை எடுத்துகிட்டு போ, கட் பண்ணி.
ம் ம் போகும்போது மொத்தமாக எத்தனை போயிடலாம்.
மொத்தம் பைத்தியம்.
முல்லை செடியாக கொடியா அது?
சரி,
ஏன்?
நான் இங்கே வந்ததுமே வந்துட்டு பார்க்குற ஒரு இடம் அப்படின்னா இதுதான்.
ஆமாம், குப்பையாக இருக்கும்.
போன குப்பையாக இருக்கும். போன டைம் இல்லாமல் போன டைம் வந்தப்போ இதெல்லாம் நான் க்ளீன் பண்ணேன். அதுக்கப்புறம் கன்சீவ் ஆனதுக்கப்புறம் தான் இதெல்லாம் வந்து வேலை எதுவும் பார்க்கல, க்ளீன் பண்ணல. ஃபஸ்ட்டு வந்தப்போ வந்துட்டு கொஞ்சம் தான், ஒரு 4-5 பூ தான் பூத்துச்சு. ஆனால் இப்போ பாரு எவ்வளோ பூ பூக்குதுன்னு. நான் ஒரு 7வது 8வது படிக்கும்போதெல்லாம், 7வது 8வதா ஒரு 5வது 6வது
வேண்டிக்கெல்லாம் அன்னி குட்டி இப்படி
செம்மையாக இருக்குதா?
இடிக்குது. 6 அடி 6 அடிச்சுது.
எவ்வளோ அழகாக இருக்குதுல்ல.
ஒரு பையன்.
இன்னும் அந்த பையன் தேடி
எழுப்பி விட்டுட்டு என்ன நான் வேடிக்கை பார்த்துன்னுக்குறாங்க பாரு.
நான் வந்து இந்த ஃபிஃப்த்து அப்படின்னா சிக்ஸ்த்து படிக்கிற அந்த ஸ்டேஜில் வந்துட்டு வீட்டுக்கு ஃப்ரண்ட்டில் வந்துட்டு இவ்வளோ பெருசு இருக்கும் இந்த கனகாம்பரம் செடி. அப்போ வந்து ஈவினிங் ஆச்சுன்னா வந்து என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அந்த பூ எடுத்துன்னு போய் பறி அப்படின்னு சொல்லிட்டு கிண்ணம் எடுத்து தருவாங்க.
ம்.
நான் போய் அதை பறிக்கிறதுக்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குன்னா அவ்வளோ பூ பூக்கும். அப்போ வந்து ரெட்டை ஜடை போட்டு தலையில் வச்சோம் அப்படின்னா தலையில் இங்கேருந்து இங்கே வச்சு மீறும் அந்த பூவு, அவ்வளோ பூ பூக்கும். தினம் ஒன்று விட்டு ஒரு நாள் பறிக்கணும். ஒன்று விட்டு ஒரு நாள் பறிச்சா தான் பூ நிறையா இருக்கும், தினமும்லாம் பறிக்க முடியாது. அப்போ வந்துட்டு சே இது ஒரு வேலைன்னு தினமும் சாயங்காலம் நம்மளை வேலை செய்ய சொல்கிறாங்களேன்னு அம்மாவை திட்டிக்கினே அந்த பூவை பறிப்பேன். அப்புறம் அது வந்து காஞ்சி போய் பிடுங்கி போட்டாங்க. அப்போ வந்து தெரியல, அப்போல்லாம் வந்து இருக்கிறப்போ எனக்கு தெரியவே இல்லை. ஆனால் எப்போ வந்து அந்த கனகாம்பரம் செடி வந்து இல்லாமல் போச்சோ கொஞ்சம் அப்படியே அப்புறம் தெரிய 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 கனகாம்பரத்து மேலே ஒரு லவ் வந்துருச்சு. அதுவும் இல்லாமல் யாருன்னா வச்சிருந்தா கூட அவ்வளோ அழகாக இருக்கும். நம்ம தலைல வச்சாலும் இப்படி தான் இருக்குமா, அப்போ நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோமோ அதெல்லாம் அப்படின்ற அளவுக்கு ஃபீல் பண்ணேன் நான். அதுக்கப்புறம் அந்த செடி இல்லையா, எப்படி சொல்கிறது,
இந்த செடி விதை நான் தான் எடுத்துன்னு வந்து கொடுத்தேன்.
யாரு அம்மா எடுத்துன்னு வந்து போட்டாங்க.
எங்கள் அம்மா யார் எப்படி எடுத்துன்னு வந்து போட்டாங்க பாரு.
அம்மா செம்மத்தியாக ஃபீல் பண்ணேன்.
உங்கள் சித்தி வீட்டில் நான் தான் எடுத்துன்னு வந்தேன் விதை.
எவ்வளோ தூரம் பாரு, கனகாம்பரம் இருக்கும்போது நமக்கு வந்து அதோடைய அருமை தெரில, இப்போ இல்லை வைக்கணும்னு ஆசையாக இருக்கு அப்படின்னு. போன டைம் வந்தப்போ இது கொஞ்சமாக தான் பூ பூத்து இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து பார்த்தோன்னா பார்த்தோன்னே இவ்வளோ பூ இருந்துச்சா, எனக்கு அப்படியே செம்ம சந்தோஷமாயிடுச்சு. இப்போ இதை வந்து பறித்து என் தலையில் வச்சதுக்கு அப்புறம் தான் அந்த சந்தோஷம் இன்னும் டபுள் ஆகும். அதுக்கப்புறம் வந்துட்டு எங்கள் அம்மாவை பற்றி முக்கியமாக ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அவங்க கையால் எது பண்ணாலும் அது வந்து கொஞ்சம் நல்லா செழிப்பாக இருக்கும். அந்த நிறைய கண்டிப்பாக செத்து போகிற அளவுக்கு இருக்கிற செடியை வச்சா கூட நல்லா வந்து பூ பூக்கிறது, காய் காய்க்கிறது அந்த மாதிரி வந்துடும்.
செத்து போன செடிக்கு உயிர் கொடுத்துக்குறாங்க அதனாலயா?
அந்த அளவுக்கு கைராசி எங்கள் அம்மா.
ம். ஓ, நீயும் கைராசி தான்.
ஏன்னா அந்த அளவுக்கு பராமரிப்பாங்க. நான்லாம் அந்த அளவுக்கு பராமரிக்க மாட்டேன்.
நீ வச்சா பல்லா மரம் இன்னமும் காய்ச்சி தானே இருக்குது.
நான் வச்சது வேணா நான் தான், ஆனால் அதை வளர்த்தது பராமரிச்சது ஃபுல்லாக அப்பா. அதனால தான் அது காய் காய்க்குது.
வைக்கிறது தான் ராசி.
வாய்ப்பே இல்லை. அப்புறம் இது வந்து யாரு ரூபி கல்யாணத்துல இருந்து எடுத்துன்னு வந்தது, என் தங்கச்சி கல்யாணத்துல இருந்து எடுத்துன்னு வந்தது. ஒரு ஷார்ட் வந்து பார்த்துருப்பீங்க, ஷார்ட் வீடியோ. அதில் வந்து பசுமை புரட்சி அப்படின்னு கூட நான் சொல்லியிருப்பேன். அந்த அந்த கல்யாணத்தப்போ எடுத்துன்னு வந்த செடி இது. இன்னும் 2-3 செடி எடுத்துன்னு வந்தாங்க. அதில் வந்து செம்பருத்தி செடியும் இந்த செடியும் மட்டும்தான் நல்லா இருக்குது. மீதெல்லாம் வந்து நடலையாம். ரொம்ப நாள் செடி நட்டதால அது வந்து செத்து போச்சு அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் இதுவுமே நல்லா அரும்பு வச்சுது பாரு, கிட்ட வந்து பாருங்க, செம்மையா இதுல.
ஓகேவா? அதுக்கப்புறம் இது ரெண்டுத்தையும் பறித்து கட்டி வைக்கணும். அதுக்கப்புறம் ஊருக்கு போகும்போது மணி பிளான்ட் எடுத்துன்னு போகணும். கத்தாழை எடுத்துன்னு போகலாமா ஊருக்கு?
ஆ எதுக்கு?
குட்டியாக எடுத்துன்னு போய் கிச்சன் ஜன்னல் இருக்குல்ல, அங்கே வைக்கணும்.
சரி,
வைக்கலாமா?
இதுவே குட்டி தான்,
எது போதா? இது ஒன்றே ஒன்று தான் இல்லை, நான் சாக்கில் வச்சேன். ஃபர்ஸ்ட் வந்து பானையில் இருந்துச்சு, அது சாக்கில் வச்சேன்.
உடஞ்சிச்சு.
அதுவுமே வந்து விளாக் எடுத்திருப்பேன், அதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுலாம். அது சாக்கில் வச்சேன்னா, சாக்கில் வச்சதுக்கு அப்புறம் தான் இவ்வளோ தூரம் பறந்துச்சு. குட்டியாக எதுவுமே இல்லை போல இருக்கு. சும்மா தோ இவ்வளோண்டு குட்டியாக இருந்துச்சுன்னா அங்கே ஜன்னல் மேலே வைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். இந்த இங்கே தான் அழகாக இருக்குதுல்ல மணி பிளான்ட்டு. இந்த டைம் மணி பிளான்ட் இதில் ஏற்றி விட்டு போகிறேன். இதோ தொங்குது இல்லை,
அது ஏறாது, அது செத்து போச்சு.
ஏறாதா? இதோ துளுத்து வருதே.
போட்டு விட்டு பார்த்துக்கலாம்.
ஆனால் சென்னையில் செம்ம வெயில் தெரியுது இல்லை, மேலே வெள்ளை பெயிண்ட் அடிச்சு அத்தனை ஃபேன் வச்சு செம்ம வெயில். இங்கே வந்து ஃபேனே இல்லை.
இங்கே தெரியுது,
தெரியுதா? உள்ளே தெரியவே இல்லை எனக்கு. தெரியுதா? எனக்கு தெரியல.
உனக்கு தெரில.
குளு குளுன்னு இருக்குது. ஏன்னா நான் பிறந்து வளர்ந்த ஊர், மண், வீடு. சரி வா போலாம்.
இங்கே என்ன பண்ணுற?
அதே வந்து தோட்டத்தெல்லாம் பார்க்கறது இல்ல, அப்படி ஜாலியாக பார்த்துட்டு.
என்ன? ஆமாம், குப்பையாகுதை பார்த்துனுக்குறா. நான் வந்து க்ளீன் பண்ணேன் நடக்கிற வழியெல்லாம்.
ஓ அதான் அம்மா சொன்னாங்க, தோட்டத்துக்கு போறதுக்கே வழி இருக்காது, எங்க போக போகுது அப்படின்னாங்க. நான் யோசிக்கிறேன், நல்லா தானே இது வழி அப்படின்னு சொல்லி. இதை க்ளீன் பண்ணியா?
வந்தோடனே வேறு வேலை என்ன வேலை?
அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. அவ்வா நீ இப்ப என் மூஞ்சில அப்படியே எவ்வளவு பிரைட்னஸ் தெரியுது பத்தியா?
ஆமாம் தெரியும், ஏன்னா ஒரு வாரம் இருக்க போதில்ல, அதனால்.
இப்ப யோசிக்கிறேன், அந்த பாப்பாக்கு வந்து தடுப்பூசி போடணும் அடுத்த வாரம். அந்த அந்த அட்டையும் சேர்த்து எடுத்துன்னு வந்தா இங்கேயே போட்டு இன்னும் ஒரு வாரம் இங்கேயே எக்ஸ்ட்ரா இருந்துட்டு போயிருக்கலாம்னு இங்க வந்ததுக்கு அப்புறம் யோசிக்கிறேன் நான்.
சரி கூட நான் உனக்கு வந்து ஃபோட்டோ அனுப்புகிறேன்.
போட்டோ அனுப்புனா ஓகேவா, போடலாமா?
தெரியலையே.
அப்படி ஒரு ஆப்ஷன் மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், எக்ஸ்ட்ரா ஒரு வாரம் இங்கே இருந்துட்டு வருவேன் நான்.
ஆ ம் சரி, நான் ஃபஸ்ட் ஷிஃப்ட் வரும்போது வா, நீயே தான் வரணும். அப்போ
ஓகே, அப்படியே ஒரு வாரம் வந்து செம்ம ஜாலியா இருக்க போறேன். எப்படி சொல்றது, அங்கேருந்து கிளம்புற வரைக்கும் என்ன ஆமா ஜாலியாக தான் இருக்க போறேன். சோம்பேறித்தனமா இருந்துச்சு, ஏன்டா போகணும் போகணுமா போகணுமான்னு. ஆனா இங்க வந்ததுக்கு அப்புறம் இங்கேயே இருக்கலாமா, திரும்ப போகணுமா அப்படின்ற அளவுக்கு இருக்குது. வந்த உடனே அப்படி ஃபீல் ஆகுது.
வந்த உடனே தானே அப்படி தான் இருக்கும். ஓப்பனிங்லாம் அப்படி தான் இருக்கும். பட் ஃபினிஷிங்கு பார்க்கணும்.
எப்பவுமே எல்லா விஷயத்தையும் என்கிட்ட அப்படிதான். ஓப்பனிங்லாம் நல்லா தான் இருக்கும், ஃபினிஷிங் தான் ரொம்ப கேவலமா இருக்கும். ஓகே ஓகே காய்ஸ், இந்த vlog வந்து ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். இல்லை எப்படி இருந்துச்சுன்னு தெரில. ஸோ இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நீ ஃபோன் அப்படி கொஞ்சம் பிடிச்சா நல்லாயிருக்கும். ஓகே காய்ஸ், இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுறீங்க. அண்ட் இந்த மாதிரி இன்னும் நிறைய vlogs பார்க்கணும் அப்படின்னா Dharun's hobbies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா.